வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சுரக்காய் கடைசலுங்க. சுரக்காய் குழம்புன்னு சொல்லலாம், தனியாக சுரக்காய் அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம், கடுகு போட்டுட்டோம், சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. எங்கள் வீட்டில் அப்பப்போ இந்த சுரக்காய் கடைசல் இருக்கும். சுரக்காய் குழம்புன்னு நாங்கள் சொல்லுவோம், சுரக்காய் கடைசல்னு சொல்லுவோம், இது பேர் அதுதாங்க. பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்திக்கலாம், பச்சை மிளகா வர மிளகா சேர்த்திக்கலாம். சுரக்காயை கொஞ்சம் சின்ன சின்னதாக அரிஞ்சு சேர்த்துக்கலாங்க. தக்காளி ஒரு ஒரு தக்காளி அளவுக்கு சேர்த்திக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த குழம்பு. பார்த்திங்கன்னா வச்சுட்டோம்னா ரெண்டு நாள் கூட கெடாது தக்காளி சேர்த்துறதுனால. என்னோடய சமையல் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக இருக்குங்க. சுரக்காய் சேர்த்திட்டு மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். மிளகா காரமே போதும், இருந்தாலும் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் வேணும். அதனால் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் ஒரு கால் ஸ்பூனு, அதே மாதிரி சாம்பார் தூள் ஒரு கால் ஸ்பூன், இல்லாட்டி அரை ஸ்பூன் அந்தளவுக்கு சேர்த்திக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம்னு ரெண்டு கோலம் சேனல் வச்சுருக்கிறேன். அந்த சேனலையும் பாருங்கள். அதில் இருக்கிற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். Thank you, thank you for வாட்சிங்.